காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில ஒரு கிராமத்து வயதான விவசாய பெண்மணி, அந்த பெண்மணியை வைத்து நாம் வந்து சில உண்மைகளை தெரிந்து கொள்ளப் போகிறோம். இன்றைக்கு நம்ம தேசத்தில் ஆயிரக்கணக்கான கிராமங்கள், அந்த கிராமங்களிலே வயல்வெளிகளிலே உழைக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள், இவர்களெல்லாம் மிக வெள்ளந்தியானவர்கள். நகரத்தினுடைய எந்த விதமான நாகரீக தாக்கத்திற்கும் ஆளாகாதவர்கள், ரொம்ப இயற்கையோடு கலந்து கிடப்பவர்கள். இவர்களுடைய எல்லா வீடுகளிலேயும் ஒரு பசுமாடு இருக்கும், கோழிகள் இருக்கும், ஆடு இருக்கும், அகத்தி கீரை மரம் இருக்கும், ஒரு பெரிய கிணறு இருக்கும், கிணற்றுல ஜலம் இருக்கும், பால், தயிர், மோர் இதெல்லாம் இவர்கள் வீடுகளில் சகஜமாக கிடைக்கும். அது போக உடம்புக்கு மிக ஆரோக்கியமான கம்பங்கூழ், கேழ்வரகு கூழ் இதெல்லாமும் இவர்கள் வீடுகளில் எப்பொழுதும் கிடைக்கும். அடுத்து ரொம்ப சுத்தமான காற்று. இவர்கள் எந்த ஒரு விஷயத்திற்கும் எங்கேயும் நடந்தே போய் நடந்தே வரக்கூடியவர்கள். அநேகமாக எல்லா கிராமத்து தெருக்களிலேயும் சாணி போட்டு மெழுகி இருப்பார்கள். ஏன்னா எல்லார் வீட்லேயும் மாடு இருக்கும். அந்த மாடு போடுற சாணி இருக்கு இல்லையா, அதில் ஒன்று எருமுட்டை தட்டுவார்கள், மிச்சம் இருக்கிறத தண்ணீரில் கலந்து கிருமி நாசினி போல திண்ணையை மெழுகுவார்கள், வீட்டு வாசலில் தெளிப்பார்கள். அழகா சிறியதாக ஒரு கோலம் போட்டு ஒரு சாணி உருண்டையை வைத்து அதன் மேலே பூஷணி பூவை வைப்பார்கள். இப்படி ஒரு கலாச்சார சிறப்பு இருக்கும். ஊருக்கு வெளியிலே பெரிய வயல்வெளி இருக்கும். வயல்வெளிக்கு நடுவில் ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணற்றிலே வந்து கறவை இரவை வந்து மாடுகள் வந்து கவலை இறைக்கும். அந்த தண்ணீர் வாய்க்கால் வழியாக அப்படியே ஓடும். அதுக்குள்ள மீன்கள் எல்லாம் நீந்துவது கண்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பச்சை பசேல்னு வயல் இருக்கும். பாருங்க, ஒரு கிராமத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது எத்தனை காட்சிகள். சிந்திக்க சிந்திக்க நமக்கு மனசுக்கு எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கு. இப்ப குளிர்ச்சி அதுல மட்டும் இல்லை, இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த பெண்கள் இப்படி இயற்கையோடு கலந்து வாழுகிற இவர்களுக்கு வேதம்னா என்னன்னு தெரியுமா? சாஸ்திரம்னா என்னன்னு தெரியுமா? ஒரு கோயிலுக்கு எப்படி போகணும், எந்த முறைப்படி வணங்கணும், என்ன மந்திரம் சொல்லி வணங்கணும், இப்படி எத்தனையோ பழக்க வழக்கங்கள் நகர மாந்தர்கள் கிட்ட இருக்கு இல்லையா? இதெல்லாம் எதுவுமே இவர்களுக்கு தெரியாது. அநேகமாக எல்லா கிராமத்திலேயும் மாரியம்மனுக்கு ஒரு கோயில் இருக்கும். மாரியம்மன் என்று சொன்னால் மழைக்கடவுள்.
அதே போல எல்லைச்சாமி என்கின்ற முறையில் ஐயனாருக்கோ அல்லது முனியப்பனுக்கோ அல்லது கருப்பசாமிக்கோ ஒரு கோயில் இருக்கும். இவர்கள் அந்த கோவிலுக்கு போய் வழிபடுவார்கள். அது ஆகமத்தால் ஆகாத கோயில், கூரை இல்லாத கோவில். அந்த சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி ஆடு கோழி பாடு இவைகளை பலி கொடுத்து அந்த பலியிட்ட உணவை இவர்கள் சமைத்து சாப்பிட்டு அந்த வகையிலே தான் இவர்களுக்கு ஆன்மீகம் தெரிந்திருக்கும். மற்றபடி இவர்களுக்கு வந்து பெரிய புராண ஞானம், இதிகாச ஞானம், வேத ஞானம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, வயசான காலத்துல வயதான நிலையில வயல் வரப்பிலே நின்று வேலை செய்கிற பெண்மணி. பெரியவர் ஒரு முறை யாத்திரை மேற்கொண்டு போய் கொண்டிருக்கும் போது ஒரு கிராமத்தின் வழியாக அப்படி போறார். அப்ப எல்லோரும் சாலை ஓரத்திலே நின்று கொண்டு பெரியவரை வணங்குகிறார்கள். இந்த பெண்மணியும் அவர்களில் ஒருத்தி. இந்த அம்மா கையில கதிர் அருவாள் இருக்கிறது. அந்த கதிர் அருவாளை அப்படியே கையில் பிடித்து கொண்டு எல்லாரும் வணங்குறதை பார்த்துட்டு இந்த அம்மாவும் வணங்குறாங்க. வணங்கிட்டு பக்கத்துல இந்த சாமியார் யாரு அப்படின்னு அந்த அம்மா கேட்கும் பொழுது, இவர் சங்கராச்சாரியார்னு சொல்லுவாங்க அப்படின்னும் போது, ஏன் சாமி வண்டியில போகாம நடந்து போகுது அப்படின்னு உடனே, இவர் எங்கேயும் நடந்து தான் போவார் அப்படின்னு உடனே, பரவாயில்லையே இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஆச்சரியப்படுகிறார்கள். அடுத்து அவங்கெல்லாம் என்னமோ எல்லாம் சொல்லி கூட வர்றவங்கெல்லாம் என்னமோ சொல்லிட்டு வர்றாங்களே, அவங்க மந்திரம் சொல்லிட்டு வர்றாங்க அப்படின்னு நடந்து போகும்போது அரட்டையெல்லாம் அடிக்கக்கூடாது, இறை நினைப்பாகத்தான் நம்ம பயணம் இருக்கணும், வெட்டி பேச்சு கூடாது, அவர் ரொம்ப கண்டிப்பானவர் அப்படின்னு பெரியவருடைய அந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதை பார்த்து விட்டு பலர் விளக்கம் சொல்ல அதெல்லாம் அந்த அம்மா காதுல விழுகிறது. எல்லோரும் விழுந்து வணங்கும் போது இந்த அம்மாவும் விழுந்து வணங்குறாங்க. அப்படி வணங்கும் பொழுது இந்த அம்மாவுக்குள்ள ஒரு கேள்வி, ஒரு தாபம். அது என்னன்னா, சாமி உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியல சாமி, நீங்க எப்படி இருக்கீங்க பளிச்சுன்னு குளிச்சுட்டு நெத்தியில விபூதியோட, எனக்கெல்லாம் அதெல்லாம் எங்க இருக்குதுன்னே தெரியாது. நீங்க இவங்கெல்லாம் மந்திரம் சொல்றாங்க, காதுக்கு கேட்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அப்படியே நல்லா இருக்கு, மனசுக்கு சாந்தமா இருக்கு. ஆனா என்னால ஒரு வார்த்தை திருப்பி சொல்ல முடியாது, எனக்கு கோயிலுக்கு போய் எப்படி சாமி கும்பிடுறதுன்னு கூட தெரியாது அப்படின்னும் பொழுது பெரியவர் அந்த அம்மா சொல்றதை அப்படியே கேட்கிறார். அதுக்கு என்னம்மா இப்போ நீங்க என்ன கேட்க வர்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, சாமி கடவுள் எல்லாரையும் தானே பொதுவாக படைச்சிருக்காரு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது எங்களுக்கு தெரியலையே, நான்லாம் செத்தா சாமி கிட்ட போய் சேருவேனா, ஏன்னா எனக்கு இப்படியெல்லாம் கும்பிட தெரியாதே அப்படின்னு அந்த அம்மா கேட்டு முடிக்கும் பொழுது எல்லோருக்கும் அப்படியே ஒரு ஒரு சின்ன அதிர்ச்சி. பெரியவர் சிரித்து கொண்டே சொன்னார், அம்மா நன்றாக தெரிந்து கொள், நீ வந்து உழைச்சி பிழைக்கிற, நீ வந்து இந்த காடு கழனில இயற்கையோடு இயற்கையாக நீ கலந்திருக்க, உனக்குள்ளே பக்தி இருக்கு, அதுதான் உன்னை இப்படி கேட்க வைத்தது. உனக்கு இந்த கடமைகளை செய்வதற்கே நேரம் சரியா இருக்கு. நீ சாமியை கும்பிடணும்னு நினைச்ச பத்தியா, அதுவே ரொம்ப பெருசு. நீ எல்லாம் வந்து மந்திரம் சொல்லி ஜபம் செய்து தவம் செய்து குளித்து சுத்திகரித்து தான் இறைவனை வணங்கணும்னு கிடையாதம்மா. செய்யும் தொழிலையே நீ தெய்வமா நினைக்கிற. அப்படிப்பட்ட நீ உனக்கெல்லாம் தான் கண்கண்ட கடவுளாக அந்த சூரியன் இருக்கான். நீ என்ன பண்ணு, காத்தால எழுந்த நிலையில சூரியனை பார்த்து இரண்டு கைகளை குவித்து இன்றைய பொழுது நல்ல பொழுதாக இருக்க அருள் செய் அப்படின்னு வேண்டிக்கோ. கிழக்கு பார்த்து ஒரு கும்பிடு. ஏன்னா நீ ஒரு கர்ம யோகி. அவர் பயன்படுத்துகிற வார்த்தையை கவனியுங்கள். நீ ஒரு கர்ம யோகி. நீ இந்த வயல்ல கிடந்து வேலை செய்யலைன்னா நகரத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் அரிசி சாப்பாடே கிடைக்காது. நீ பிறர் வாழ்வதற்கும் பயன்படுகிற ஒருத்தி. ஆகையினால நீ ஒரு வினாடி இறைவனை நினைத்தாலும் போதும், அது ஒரு நாள் முழுக்க பூஜை செய்ததற்கு சமம் அப்படிங்கிறார். இதை எல்லோரும் கேட்கிறார்கள். அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி சாமி, நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அந்த அம்மா செல்கிறார்கள். சுற்றி இருக்கின்ற அதில் ஒருத்தருக்கு மட்டும் என்ன கருத்துன்னு சொன்னால், பெரியவர் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சின்ன சமாதானம் சொல்லியிருக்காரு. நாமெல்லாம் இங்கே விழுந்து விழுந்து பூஜை பண்ணுறோமே, அவங்களுக்கு அதெல்லாம் இனிமேல் சொல்லித்தர முடியாது, அவங்கள வந்து ஒன்னாலலாம் அது முடியாதுன்னு சொன்னால் வருத்தப்படுவான், அதனால தான் ஒரு வினாடி கூட நினைச்சா போறோம்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஏற்ப சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நினைத்து கொள்கிறார். இப்போ அவர் முகாமுக்கு வந்து விட்டார். நகரத்துக்குள்ள வந்து தங்கி இருக்கும் பொழுது ஒரு பெரிய பணக்காரர் பணக்காரர் வந்து பட்டு வேஷ்டி பட்டு துண்டோடு பெரியவரை பார்க்க வர்றார். கார்ல இருந்து இறங்கி வர்றார். அவருடைய வேலைக்காரர்கள் ஜபர்தஸ்தாக தட்டு நிறைய பூ பழம் இவைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அவர் எடுத்துட்டு வரலாம், அவருக்கு பதிலாக வேலைக்காரர்கள் எடுத்து வருகிறார்கள். வரும்போதே பயங்கர முஸ்தீபு, வழிவிடுங்க வழிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவர், ரொம்ப சொகுசான வாழ்க்கை வாழுகிறவர். அவர் வந்து அப்படியே தட்டெல்லாம் வச்சுட்டு அப்படியே விழுந்து சேவிக்கிறார். சேவிச்சுட்டு எல்லாரும் போனதற்கு பிறகு சொல்றார், எனக்கு ரொம்ப உடல் நலம் இல்லை, மனசுலேயும் கவலை, என் மகளுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன், பேரன் பேத்தி இல்லை, அதனால கணவன் மனைவி அவர்களுக்குள்ளே நிறைய மனத்தாங்கல், கை நிறைய பணம் இருக்கு சாமி, அப்படி சொடக்கு போட்டால் ஓடி வந்து வேலை செய்யறதுக்கு ஏவலாட்கள் இருக்கிறார்கள், ஆனால் நிம்மதி இல்லை மனசுக்குள்ள, ரொம்ப கலக்கமாக இருக்கு, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். காட்டிலே வயல்ல சந்தித்த பெண்மணி கர்மயோகி, அவள் எனக்கு சாமி கும்பிட தெரியல, எனக்கு கிடைக்குமான்னு கேட்டா, இவர் தலைகீழ் நேரு எதிராக இவர் சொல்றார், எனக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு என்ன செய்யறது அப்படின்னும் பொழுது பெரியவர் அவர் சொன்னார், உன்னுடைய கர்மம் அந்த மாதிரி, அதெல்லாம் தீரணும் அப்படின்னு சொன்னால் வியாதிக்கு தகுந்த மருந்து இருக்குது, எப்படி அதை சாப்பிட்றோமோ அது குணமாறுதோ அது போல் இந்த கர்ம வினை தீர்வதற்கு இந்தந்த கோவில்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னிரெண்டு கோவில்கள் சொல்லி இந்த கோவில்களுக்கெல்லாம் போய் நீ வந்து அங்கே நிறைய அன்னதானம் பண்ணி துணிமணியெல்லாம் ஏழைகளுக்கு எடுத்து கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலை போட்டு கொடுத்து அவரும் நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். காலையில் அந்த பெண்மணிக்கு ஒரு வினாடி நினைத்தால் போதும் என்று சொன்னார். இவருக்கு பன்னிரண்டு கோயில்களை சுட்டி காட்டி அங்கே என்னென்ன செய்யணும்னு சொன்னார். பெரியவர் உள்ளத்தை பார்க்கிறார், உள்ளார்ந்ததை பார்க்கிறார், அதற்கு ஏற்ப ஒன்றை சொல்லுகிறார். அவருடைய உபதேசத்தை கூர்ந்து கவனிக்கும் பொழுதுதான் அதில் இருக்கக்கூடிய அந்த நுட்பம் அது வந்து நமக்கு புரிய வருகிறது. உள்ளார்ந்த பக்தியிலே தான் எல்லாம் இருக்கிறதே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த உள்ளார்ந்த பக்தி ஒருத்தருக்கு வர்றதுக்கு நிறைய பிரயாசைகள், நிறைய முயற்சிகள், சடங்கு சம்பிரதாயங்கள் தேவைப்படுகிறது. தேவைப்படுகின்றவர்களுக்கு அதை வலியுறுத்துகிறார், தேவைப்படாதவர்களுக்கு அவர் அதை சொல்லுவதில்லை. அதுதான் இந்த சம்பவத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.